வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் சட்ட கவசம். இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. நுங்கம்பாக்கம் வடக்கு மாடவீதியில் தொற்று நோய் பரவும் அபாயம். சென்னை மாநகராட்சி மண்டலம் ஒன்பது வார்டு எண் நூற்றி பதிமூன்று நுங்கம்பாக்கம் வடக்கு மாடவீதியில் கறிக்கடைக்கு எதிரில் கடந்த ஒரு மாத காலமாக கழிவு நீர் ஆறாக ஓடுகிறது. இது குறித்து பகுதி மக்கள் சம்பந்தப்பட்ட பகுதி மாமன்ற உறுப்பினர், மாநகராட்சி அலுவலர்களிடம் தொடர்ந்து தினசரி புகார் அளித்தும் உரிய நடவடிக்கை இல்லை. டெங்கு மலேரியா பரவிய பின்புதான் நடவடிக்கை எடுக்கப்படுமா என மக்கள் அஞ்சுகின்றனர். ஆகவே மாநகராட்சி மேயர், ஆணையர் ஆகியோர் உடனடியாக தலையிட்டு இதற்கு நிரந்தர தீர்வு காண பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக கோருகிறோம். சிங்கார சென்னை ரங்கநாதன். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்ட கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம்.